நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா, ஏன் சீதை மாதா ராவணனின் மரணத்திற்கு கண்ணீர் வடித்தார்? இது வெறும் இரக்கத்தின் விஷயம் மட்டுமல்ல, இது ஒரு மர்மம். இது இன்று வரை யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம். அந்த இரவில் ராவணன் சீதையிடம் தனது இதயத்தில் இருந்த ஆழமான விஷயத்தை பகிர்ந்து கொண்டான். அந்த விஷயம் என்ன? ஏன் சீதை மாதா தனக்கு அவ்வளவு துன்பம் கொடுத்த அந்த ராட்சசனுக்கு துக்கம் அனுஷ்டித்தார்? இந்த மர்மம் இந்த கதையில் மட்டுமே உங்களுக்கு தெரிய வரும். மேலும் இது உங்களை ஆச்சரியப்படுத்தும் என்று நம்புங்கள். ஆனால் ஒரு எச்சரிக்கை, இந்த கதை சாதாரண கதையல்ல. இதை நடுவில் விட்டுவிடுவது உங்களுக்கு நல்லதல்ல. இந்த கதைக்கு ஒரு விதி உள்ளது. இதை முழுமையாக கேட்காமல் விட்டுவிடுபவர் தனது மன அமைதியை ஆபத்தில் ஆழ்த்துகிறார். உங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் ஏற்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை. உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்புடன் நிறைந்திருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே இந்த கதையை முடிவு வரை கேட்குமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக, உங்கள் குழந்தைகளின் பிரகாசமான எதிர்காலத்திற்காக மற்றும் உங்கள் இதய அமைதிக்காக. வாருங்கள், இப்போது கதையை முன்னோக்கி நகர்த்துவோம். கவனமாக கேளுங்கள். இந்த ஆழமான மர்மத்தின் ஒரு பகுதியாகுங்கள். லங்கையின் மண்ணில் போர் முடிவடைந்திருந்தது. ராமரின் படை வெற்றி பெற்றிருந்தது. எங்கும் தூசியும் புகையும் பரவியிருந்தது மற்றும் வானரப் படையின் வெற்றி முழக்கங்கள் எதிரொலித்தன. ஸ்ரீராமர், லக்ஷ்மணன், ஹனுமான் மற்றும் சுக்ரீவன் போன்ற வீரர்கள் ஒன்றிணைந்து ஒரு காலத்தில் வெல்ல முடியாதவனாக கருதப்பட்ட ஒரு சக்தியை வீழ்த்தியிருந்தனர். ராவணன், லங்கையின் அரசன், இப்போது மண்ணில் உயிரற்று கிடந்தான். ஒரு காலத்தில் தங்கமும் வெள்ளியும் போல பிரகாசித்த அவரது பிரம்மாண்டமான உடல் இப்போது ஒரு தோல்வியடைந்த வீரனின் கதையை மட்டுமே கூறிக்கொண்டிருந்தது. சீதை மாதா, ராமரால் அசோக வாடிகையிலிருந்து விடுவிக்கப்பட்டவர், மெதுவாக அந்த இடத்தை நோக்கி நடந்து சென்றார். அங்கு ராவணனின் உடல் கிடந்தது. அவரது பாதங்கள் மெதுவாக இருந்தன, முகம் அமைதியாக இருந்தது. ஆனால் கண்களில் ஒரு விசித்திரமான துக்கம் இருந்தது. ராமர், லக்ஷ்மணன் மற்றும் ஹனுமான் அவருக்கு பின்னால் நின்றனர். வானரப்படை அமைதியாக இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தது. திடீரென எல்லோரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய ஒரு நிகழ்வு நடந்தது. சீதை மாதா ராவணனின் முன்னால் நின்று அவரது கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. மெதுவாக அவர் அழ ஆரம்பித்தார்.
சுக்ரீவன் ஹனுமானை பார்த்து, இது என்ன நடக்கிறது என்று கேட்பது போல பார்த்தான். லக்ஷ்மணனின் முகத்தில் ஆச்சரியம் தெரிந்தது. ராமர் கூட அமைதியாக சீதையை பார்த்துக் கொண்டிருந்தார். அவரது மனதில் எந்த கேள்வியும் இல்லை. ஏனெனில் சீதையின் இதயம் சாதாரணமானது இல்லை என்று அவர் அறிவார். ஆனால் வானரப்படையில் மெல்லிய முணுமுணுப்புகள் ஆரம்பித்தன. சீதை மாதா ஏன் அழுகிறார்? ராவணன் அவரை கடத்தினான், அவரை சிறையில் வைத்தான், அவருக்கு அநீதி இழைத்தான். பிறகு இந்த துக்கம் ஏன்? சீதை ராவணனின் உயிரற்ற உடலை பார்த்தார். அவரது கண்ணீரில் கோபமோ வெறுப்போ இல்லை. அது ஒரு சாதாரண மனிதனுக்கு புரிந்து கொள்ள கடினமான ஒரு உணர்வு. அவர் மெதுவாக பேசினார். ராவணா, நீ ஒரு மகத்தான வீரன். உனது அறிவு, உனது வலிமை, உனது பக்தி ஆகியவற்றுக்கு இணையாக வேறு எதுவும் இல்லை. பிறகு ஏன் இப்படி செய்தாய்? ஏன் உனது முடிவை நீயே தேர்ந்தெடுத்தாய்? அவரது குரலில் இரக்கம் இருந்தது. ராவணனின் வீழ்ச்சிக்காக அவர் துக்கப்படுவது போல இருந்தது. ஹனுமான் எப்போதும் சீதை மாதாவின் மீது அசைக்க முடியாத பக்தி கொண்டவர். முன்னேறி மரியாதையுடன் பேசினார். மாதா, இந்த ராவணன் உங்களுக்கு இவ்வளவு துன்பம் கொடுத்தவன். இவரால் ஸ்ரீராமருக்கு இவ்வளவு போராட்டம் ஏற்பட்டது. இவனுக்காக உங்கள் கண்களில் கண்ணீர் ஏன்? இவன் உங்கள் இதயத்தை இவ்வளவு காயப்படுத்தவில்லையா? நீங்கள் இவனை ஒருபோதும் மன்னிக்க முடியாது என்று. சீதை ஹனுமானை பார்த்து அவரது கண்களில் அன்பு நிறைந்த புன்னகையுடன் பேசினார். ஹனுமான், நீ ஒரு வீரன். உனது இதயம் வீரத்தால் நிறைந்திருக்கிறது. ஆனால் எனது இதயம் ஒரு தாயின் இதயம். நான் பார்க்கும் ராவணன் என்னை சிறைப்பிடித்தவன் மட்டுமல்ல, நான் பார்க்கும் ராவணன் ஒரு காலத்தில் சிவனின் பரம பக்தனாக இருந்தவன். நான் பார்க்கும் ராவணன் அவரது அறிவால் தேவர்களையே ஆச்சரியப்படுத்தியவன். நான் பார்க்கும் ராவணன் அவனை அழியாமல் ஆக்கக்கூடிய எல்லாவற்றையும் பெற்றவன். ஆனால் அவரது அகங்காரத்தில் மூழ்கிவிட்டான். சீதை ஒரு ஆழமான மூச்சு விட்டு மேலும் பேசினார். எனது இந்த துக்கம் ராவணனுக்காக அல்ல, மாறாக அவனில் இருந்த சாத்தியக்கூறுகளுக்காக. அவன் ஒரு மகத்தான ஆத்மா, ஆனால் தவறான பாதையில் சென்றவன். நான் அழுவது இவ்வளவு உயரத்தை அடையக்கூடிய ஒரு ஆத்மா தனது சொந்த கர்மங்களால் இங்கு மண்ணில் கிடப்பதற்காக. ராமர் இதுவரை அமைதியாக இருந்தவர் மெதுவாக புன்னகைத்தார். சீதையின் இந்த துக்கம் ஒரு தாயின் துக்கம் என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஒரு தாய் தனது மகன் எவ்வளவு தவறு செய்தாலும் அவனது வீழ்ச்சிக்காக அழுவார். ஆனால் வானரப்படையின் மனதில் இன்னும் கேள்விகள் இருந்தன.
சீதையின் இந்த துக்கம் வெறும் ராவணனின் வீழ்ச்சிக்காக மட்டுமா, அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் ஆழமான மர்மம் இருக்கிறதா? ராவணனுக்கும் சீதைக்கும் இடையே யாருக்கும் தெரியாத ஏதேனும் ஒரு விஷயம் இருந்ததா? லங்கையின் மண்ணில் அமைதி நிலவியது. ராவணனின் உயிரற்ற உடல் இன்னும் அங்கேயே கிடந்தது. சீதை மாதாவின் கண்களில் கண்ணீர் இன்னும் நிற்கவில்லை. வானரப்படையில் முணுமுணுப்புகள் அதிகரித்தன. சில வானரங்களுக்கு சீதை மாதாவின் இந்த துக்கம் வெறும் இரக்கம் மட்டுமல்ல, வேறு ஏதோ இருக்கிறது என்று தோன்றியது. ஹனுமான் எப்போதும் சீதை மற்றும் ராமருக்கு அர்ப்பணிப்புடன் இருப்பவர் அமைதியாக நின்றார். ஆனால் அவரது மனதிலும் ஒரு மெல்லிய கேள்வி எழுந்தது. ராமர் சீதையை பார்த்து மெதுவாக கூறினார், பிரியமானவளே, உனது இதயம் பரந்தது. உனது இரக்கம் இந்த உலகத்திற்கு ஒரு கண்ணாடி. ஆனால் இங்கு நிற்கும் இந்த வீரர்களின் மனதில் கேள்விகள் எழுகின்றன. உனது கண்ணீரின் காரணத்தை அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறாயா? ராமரின் குரலில் எந்த சந்தேகமும் இல்லை, எந்த கோபமும் இல்லை. அவர் சீதையின் மனதை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள விரும்பினார். சீதை மீண்டும் ராவணனை பார்த்தார். பின்னர் மெதுவாக தனது பார்வையை வானத்தை நோக்கி உயர்த்தினார், ஏதோ ஒரு ஆழமான உண்மையை நினைவு கூர்வது போல. அவர் பேசினார், ராகவா, நீங்கள் அறிவீர்கள், எனது இதயம் அன்பாலும் இரக்கத்தாலும் நிறைந்தது. ஆனால் இந்த உண்மை எனக்கும் ராவணனுக்கும் மட்டுமே தெரியும். இப்போது அவன் இந்த உலகில் இல்லை. இதை உங்கள் அனைவருக்கும் முன்னால் வெளிப்படுத்த விரும்புகிறேன். எல்லோரின் பார்வையும் சீதையின் மீது பதிந்தது. ஹனுமான் தனது கதாயுதத்தை இன்னும் உறுதியாக பிடித்தார், ஏதோ ஒரு பெரிய மர்மத்தை கேட்க தயாராக இருப்பது போல. சீதை தொடர்ந்தார், அந்த இரவில் ராவணன் என்னிடம் வந்து தனது இதயத்தில் இருந்த ஆழமான விஷயத்தை பகிர்ந்து கொண்டான். அவன் கூறினான், சீதை, நான் உன்னை கடத்தியது எனது அகங்காரத்தால் மட்டுமல்ல, எனது இதயத்தில் ஒரு ஆழமான துக்கம் இருந்தது. அது என்னை உள்ளுக்குள் அரித்துக் கொண்டிருந்தது. சீதை, நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், ஏனெனில் நீ இந்த உலகத்தை மாற்றக்கூடிய சக்தி. நீ என்னுடன் இருந்தால் லங்கை ஒரு புதிய யுகத்தை காணும் என்று நான் விரும்பினேன். ஆனால் இப்போது இது எனது பிரமை என்று எனக்கு தெரியும். வானரப்படையில் அமைதி நிலவியது. ஹனுமானின் முகத்தில் ஆச்சரியம் தெரிந்தது. ஆனால் அவர் அமைதியாக இருந்தார். லக்ஷ்மணன் முதல் முறையாக பேசினார், மாதா, ராவணன் உண்மையாகவே இப்படி கூறினானா? பிறகு ஏன் உங்களுக்கு இவ்வளவு துன்பம் கொடுத்தான்? சீதை புன்னகைத்து கூறினார், லக்ஷ்மணா, ராவணனின் மனம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒரு புறம் அவனது அகங்காரம், அது அவனை ராட்சசனாக்கியது. மறுபுறம் அவனது ஆத்மா ஒரு காலத்தில் சிவனின் பக்தியில் மூழ்கியிருந்தது.
அந்த இரவில் நான் அவனது ஆத்மாவை பார்த்தேன். தனது வீழ்ச்சியை அறிந்திருந்த, ஆனால் தனது கர்மங்களால் கட்டுப்படுத்தப்பட்டிருந்த அந்த ராவணனை பார்த்தேன். சீதை மீண்டும் ராவணனின் உடலை பார்த்து கூறினார், நான் அழுவது ஒரு மகத்தான ஆத்மாவாக இருக்கக்கூடிய ராவணனுக்காக. நான் அழுவது அவன் தனது சொந்த கைகளால் தனது விதியை அழித்து விட்டதற்காக. ஆனால் இது முழு கதையா? ராவணன் சீதைக்கு வேறு ஏதேனும் கூறினானா? இன்னும் மறைந்திருக்கும் ஒரு ரகசியம் இருக்கிறதா? சீதையின் கண்ணீருக்கு பின்னால் ராமருக்கு கூட தெரியாத வேறு ஏதேனும் மர்மம் இருக்கிறதா? லங்கையின் மூச்சு நின்றுவிட்டது போல இருந்தது. சீதை மாதாவின் வார்த்தைகளை கேட்டு வானரப்படை, ஹனுமான், லக்ஷ்மணன் மற்றும் ஸ்ரீராமர் கூட ஆழமான சிந்தனையில் மூழ்கினர். ராவணன் எல்லோராலும் ஒரு ராட்சசனாக, அகங்காரமுள்ள அரசனாக, ராமரின் எதிரியாக மட்டுமே கருதப்பட்டவன். ஆனால் சீதையின் வார்த்தைகள் ஒரு புதிய கோணத்தை கொடுத்தன. சீதையின் கண்ணீரில் மறைந்திருந்த துக்கம் இப்போது மெதுவாக வெளிவர ஆரம்பித்தது. ஆனால் இன்னும் முழு கதை இல்லை. சீதை தனது பார்வையை ராவணனின் உயிரற்ற உடலில் இருந்து திருப்பி ராமரை பார்த்தார். அவரது கண்களில் ஆழமான அமைதி இருந்தது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு வலி இருந்தது. அதை அவரால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். அவர் மெதுவாக பேசினார், ராகவா, ராவணன் என்னை கடத்தியதற்கு மட்டுமே பொறுப்பு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் அந்த இரவில் அவன் என்னிடம் தனது மனதின் விஷயத்தை பகிர்ந்து கொண்டபோது அவரது இதயத்தில் அகங்காரம் மட்டுமல்ல, ஒரு ஆழமான வெறுமை இருந்தது. அது அவனை ஒவ்வொரு கணமும் எரித்துக் கொண்டிருந்தது. ஹனுமான் இதுவரை அமைதியாக இருந்தவர் முன்னேறி மரியாதையுடன் கூறினார், மாதா, உங்கள் இரக்கம் எல்லையற்றது. ஆனால் ராவணன் என்ன கூறினான்? அது உங்கள் இதயத்தை இவ்வளவு தொட்டது? அவன் உங்களை சிறையில் வைத்தான், உங்களுக்கு துன்பம் கொடுத்தான். ஆனால் நீங்கள் அவனுக்காக துக்கப்படுகிறீர்கள். தயவு செய்து எங்களுக்கு மேலும் கூறுங்கள். சீதை ஒரு ஆழமான மூச்சு விட்டு அந்த இரவை நினைவு கூற ஆரம்பித்தார். அந்த இரவில் ராவணன் என்னிடம் வந்து கூறினான், சீதை, நான் தவறு செய்தேன். உன்னை இங்கு கொண்டு வந்து எனது தர்மத்தை களங்கப்படுத்திவிட்டேன். ஆனால் நான் இதை செய்யவில்லை, ஏனெனில் உன்னை ஒரு பெண்ணாக மட்டுமே விரும்பினேன். நான் உன்னை விரும்பினேன், ஏனெனில் நீ எனது உள்ளே இருக்கும் ராட்சசனை அமைதிப்படுத்தக்கூடிய சக்தி. எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர்.
சுக்ரீவன் ஆச்சரியத்துடன் கேட்டார், மாதா, ராவணன் இப்படி கூறினானா? பிறகு ஏன் உங்களை விடுவிக்கவில்லை? ஏன் தனது பாதையில் இருந்து விலகவில்லை? சீதை பதிலளித்தார், சுக்ரீவா, ராவணனின் மனம் ஒரு போர்க்களம். அவன் தனது முடிவு நெருங்கிவிட்டது என்பதை அறிந்திருந்தான். ஆனால் அவனது அகங்காரம் அவனை தடுத்தது. அவன் என்னிடம் கூறினான், சீதை, நான் சிவனின் பக்தி செய்தேன், வேதங்களை படித்தேன், இந்த உலகத்தை வெல்லும் சக்தியை பெற்றேன். ஆனால் எனக்குள் ஒரு குறை இருந்தது. அது என்னை ஒவ்வொரு கணமும் துன்புறுத்தியது. நீ என்னுடன் இருந்தால் அந்த குறையை நிரப்ப முடியும் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது இது எனது பிரமை என்று தெரியும். நீ ராமருடையவள், உனது இதயம் அவருக்கு மட்டுமே. சீதை மேலும் கூறினார், அவன் என்னிடம் ஒரு கடைசி விஷயத்தை கூறினான். சீதை, எனது முடிவு வரும்போது எனக்காக ஒரு கண்ணீர் வடி. ஏனெனில் அந்த கண்ணீர் ஒரு காலத்தில் சிவனின் பக்தனாக இருந்த இந்த உலகத்தை மேம்படுத்தக்கூடிய எனது ஆத்மாவிற்காக இருக்கும். அப்போது நான் அவனது வார்த்தைகளை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இன்று அவன் இங்கு என் முன்னால் கிடக்கும்போது அவரது அந்த வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. லக்ஷ்மணன் இதுவரை அமைதியாக இருந்தவர் பேசினார், மாதா, இருந்தாலும் ராவணன் தனது கர்மங்களால் ஒரு ராட்சசன் என்பதை நிரூபித்தான். அவன் உங்களுக்கு மட்டுமல்ல, பலருக்கு துன்பம் கொடுத்தான். பிறகு உங்கள் இந்த துக்கம் ஏன்? சீதை புன்னகைத்து கூறினார், லக்ஷ்மணா, நீங்கள் சரியாக கூறுகிறீர்கள். ராவணன் தவறுகள் செய்தான், அவனது கர்மங்களின் பலனை அவன் பெற்றான். ஆனால் எனது துக்கம் அந்த ராட்சச ராவணனுக்காக அல்ல. எனது துக்கம் ஒரு காலத்தில் சிவனின் பரம பக்தனாக இருந்த அறிவு, வலிமை மற்றும் பக்தி பெற்றிருந்த ராவணனுக்காக. நான் அழுவது இவ்வளவு உயரத்தை அடையக்கூடிய ஒரு ஆத்மா தனது சொந்த கரங்களால் இங்கு மண்ணில் கிடப்பதற்காக. ராமர் சீதையை பார்த்து கூறினார், சீதை, உனது இதயம் கடல் போல ஆழமானது. உனது இரக்கம் இந்த உலகத்திற்கு கற்பிக்கிறது, எதிரிக்கு கூட இரக்கம் காட்ட முடியும் என்று. ஆனால் வானரப்படையின் மனதில் இன்னும் கேள்விகள் இருந்தன. ராவணன் சீதைக்கு வேறு ஏதேனும் கூறினானா? அந்த இரவின் பேச்சில் இன்னும் மறைந்திருக்கும் ஏதேனும் மர்மம் இருக்கிறதா? நண்பர்களே, இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் முதலில் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்துங்கள். ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பிலும் நாங்கள் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு விலங்கு மற்றும் பறவைகளுக்கும் உதவுகிறோம். உங்கள் ஒரு கிளிக்கால் பல வாழ்க்கைகள் மேம்படலாம். மேலும் இந்த கதையை லைக் செய்யுங்கள். கமெண்டில் சீதை மாதாவின் துக்கத்தின் காரணம் என்னவாக இருக்கும் என்று கூறுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பகுதிக்காக தொடர்ந்து இருங்கள்.